இந்தியாவில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் பெருமளவுக்கு அதிகரித்துள்ளதாக மத்திய மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். கடந்த நிதியாண்டின் முதல் காலாண்டை விட இது 47% உயர்வு என அவர் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் காரணமாக இந்த வெற்றி ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். 2014-15 ஆண்டில் $31 பில்லியன் இருந்த ஏற்றுமதி தற்போது $133 பில்லியன் அதிகரித்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். 2014ஆம் ஆண்டின் வெறும் 2 செல்போன் உற்பத்தி நிறுவனங்கள் இருந்த நிலையில் தற்போது அது 300க்கும் மேல் உயர்ந்துள்ளது என கூறியுள்ள அமைச்சர் பியூஷ் கோயல், உற்பத்தியில் தற்சார்பை மேற்கொண்டதன் காரணமாகவே இது சாத்தியமானது என தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா இன்று அதிகாலை புதுதில்லி வந்தடைந்த போது விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங், தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா, இஸ்ரோ தலைவர் நாராயணன் உள்ளிட்டோர் சுக்லாவை அன்புடன் வரவேற்றனர். சுக்லாவுடன் அவரது மனைவியும் மகனும் வந்திருந்தனர். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்து ஆய்வு மேற்கொண்டு வரலாறு படைத்த சுபான்ஷு சுக்லா அமெரிக்காவில் இயல்பு நிலைக்கான பயிற்சிகளை மேற்கொண்டார். கடந்த ஜூன் மாதம் புளோரிடாவிலிருந்து நாசாவின் ஆக்சியம் 4 விண்கலத்தின் மூலம் பயணம் மேற்கொண்ட சுக்லா கடந்த மாதம் 15ஆம் தேதி பூமிக்கு திரும்பினார். சட்ட விதிமுறைகளின்படி தயாரிக்கப்படும் வாக்காளர் பட்டியல் அதிகபட்ச வெளிப்படைத்தன்மைக்கு சான்றாக விளங்குகிறது என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வாக்காளர் பட்டியல்கள் தயாரிப்பு பல கட்ட நடைமுறை என்றும் ஒவ்வொரு கட்டத்திலும் அரசியல் கட்சிகள் ஈடுபடுத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. முந்தைய தேர்தல்களின் போது பயன்படுத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல்களில் இருப்பதாக கூறப்படும் பிழைகள் குறித்து அரசியல் கட்சிகளும் தனிநபர்களும் கவலைகளை வெளியிட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் விமர்சித்துள்ளது. பிழைகளை சுட்டிக்காட்டுவதற்கு உரிய காலம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நேரத்தில் பிழைகளை தெரிவித்தால் தேர்தல் பதிவு அதிகாரிகள் பரிசீலனை செய்ய முடியும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியல்களை வாக்குச்சாவடி முகவர்களும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் ஆய்வு செய்வதில்லை என்றும் உரிய ஆட்சேபனைகளை தெரிவிக்க தவறிவிட்டன என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. 1950ஆம் ஆண்டு சேலம் மத்திய சிறையில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் உயிரிழந்த கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் நினைவாக சேலத்தில் சிறை தியாகிகள் மணிமண்டபம் கட்டப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சேலத்தில் நடைபெறும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 26வது மாநில மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், மணிமண்டபம் அமைப்பதற்கான பணிகள் உடனடியாக தொடங்கும் என்று கூறினார். அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு முதலிடத்தில் பெற்று வருவதாக முதலமைச்சர் குறிப்பிட்டார். சேலத்தில் தமது நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு நேற்றிரவு முதலமைச்சர் தருமபுரி சென்றடைந்தார். தருமபுரி மாவட்ட எல்லையான தொப்பூரில் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடனான சந்திப்பு பயனுள்ளதாக அமைந்துள்ளதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்துள்ளார். கிரெம்ளின் மாளிகையில் தனது அமைச்சரவை மற்றும் பிற அதிகாரிகளுக்கு விளக்கம் அளித்த அவர், யுக்ரைன் மோதல் குறித்து டிரம்புடன் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் மிகவும் வெளிப்படையான பேச்சுவார்த்தை யுக்ரைன் குறித்து ஒரு முடிவை எடுப்பதற்கு வாய்ப்பை வழங்கியதாக கூறினார். யுக்ரைன் போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வந்து அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்க வேண்டும் என்ற அதிபர் டிரம்பின் விருப்பத்தை தானும் வழிமொழிந்ததாக புதின் கூறினார். யுக்ரைன் நெருக்கடிக்கு நியாயமான அடிப்படையில் தீர்வு காண்பது குறித்து பேசியதாக அவர் கூறினார். இருதரப்பு உறவுகளில் ஒத்துழைப்பை மீண்டும் தொடங்க விருப்பம் தெரிவித்த புதின் டொனால்டு டிரம்பை ரஷ்யா வருமாறு அழைப்பு விடுத்தார்.
16ஆம் நூற்றாண்டில் பயன்பாட்டிற்கு வந்த மெர்கேட்டர் வரைபடத்தை நிறுத்தக் கோரும் உலகளாவிய வேண்டுகோளை ஆப்பிரிக்க ஒன்றியம் ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் முதலில் கடலில் நேவிகேஷனுக்காக உருவாக்கப்பட்டிருந்தாலும் ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா பகுதிகளின் அளவை குறைத்து துருவங்களுக்கு அருகிலுள்ள பகுதிகளை மிகைப்படுத்தியதாக சர்ச்சை எழுந்துள்ளது. உலகின் இரண்டாவது பெரிய கண்டமாக இருந்தாலும் ஆப்பிரிக்கா ஓரங்கட்டப்பட்டது என்ற கருத்தை சர்வதேச அளவில் முன்னெடுத்துள்ளது. மெர்கேட்டர் வரைபடம் கல்வி, ஊடகம் மற்றும் கொள்கையில் கருத்துக்களை திணித்துள்ளதாக ஆப்பிரிக்க ஒன்றிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆப்பிரிக்க ஒன்றிய துணைத் தலைவர் செல்மா மாலிகா ஹடாடி பேசுகையில், வரைபடம் ஒருபோதும் ஒரு நடுநிலை கருவி அல்ல என்றும், மெர்கேட்டர் வரைபடத்திற்கு பதிலாக 2018ஆம் ஆண்டில் வடிவமைக்கப்பட்ட வரைபடத்தை பயன்படுத்துமாறு பள்ளிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார்.